கமல்ஹாசனின் கண்ணியமிகு நண்பர், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு நிறைந்த இயக்குனர் santhanabharathi. புதுமை இயக்குனர் ஸ்ரீதரால் பட்டை தீட்டப்பட்டு பன்னீர் புஷ்பமாய் வெள்ளித்திரையில் மலர்ந்த இயக்குனர் சந்தான பாரதியின் 70வது பிறந்த தினம் இன்று. பிரபல நடிகரும் தயாரிப்பாளருமான எம்.ஆர். சந்தானத்தின் புதல்வரான இயக்குனரும் நடிகருமான santhanabharathi 1954ஆம் ஆண்டு மார்ச் 15 அன்று திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ராஜக்காப்பட்டியில் பிறந்தார். சென்னை மாநில கல்லூரியில் பொருளாதார பிரிவில் இளங்கலை பட்டம் பெற்ற இவர் சினிமாவில் இயக்குநராக வேண்டும் என்ற ஆவலின் காரணமாக கவியரசர் கண்ணதாசனின் மூலம் இயக்குனர் சி.வி. ஸ்ரீதரிடம் உதவி இயக்குநராக பணிபுரியும் வாய்ப்பு கிடைக்கப் பெற்றார். ஓ மஞ்சு, மீனவ நண்பன், இளமை ஊஞ்சலாடுகிறது, அழகே உன்னை ஆராதிக்கிறேன் என ஸ்ரீதர் இயக்கிய படங்களில் அவருக்கு உதவியாளராக பணிபுரிந்திருக்கின்றார் santhanabharathi. 1981ஆம் ஆண்டு பன்னீர் புஷ்பங்கள் என்ற திரைப்படத்தை தன்னோடு சமகாலத்தில் இயக்குனர் ஸ்ரீதரிடம் மற்றொரு உதவி இயக்குநராக பணிபுரிந்து வந்த தனது நண்பரும் இயக்குனருமான பி. வாசுவோடு இணைந்து பாரதி வாசு என்ற பெயரில் இயக்கி வெற்றி கண்டார் santhanabharathi. தொடர்ந்து மதுமலர், மெல்ல பேசுங்கள், நீதியின் நிழல் ஆகிய படங்கள் இயக்குனர் பி. வாசுவோடு இணைந்து இவர் இயக்கிய திரைப்படங்களாக வெளிவந்து நற்பெயரை பெற்று தந்தது இவருக்கு. 1987ஆம் ஆண்டு நடிகர் கமல்ஹாசன் தயாரிப்பில் நடிகர் சத்யராஜ் நடித்து வெளிவந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்ற திரைப்படம்தான் இயக்குனர் santhanabharathi தனியாக இயக்கிய முதல் திரைப்படம். மலையாள திரைப்படத்தின் தமிழாக்கமான இத்திரைப்படம் பெரும் வெற்றி பெற்று இயக்குனர் சந்தான பாரதிக்கு புகழ் சேர்த்த திரைப்படமாக மாறியது. இதனைத் தொடர்ந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பில் என் தமிழ் என் மக்கள், கமல்ஹாசன் நடிப்பில் குணா, மகாநதி, பிரபு நடிப்பில் பூவிழி ராஜா, காவலுக்கு கெட்டிக்காரன், சின்ன மாப்ளே, வியட்நாம் காலனி, சத்யராஜ் நடிப்பில் எங்கிருந்தோ வந்தான் என இவர் தனித்து இயக்கிய திரைப்படங்களின் பட்டியல் நீண்டது. 1989ஆம் ஆண்டு வெளிவந்த கரகாட்டக்காரன் திரைப்படம் இவரது நடிப்பு பணிக்கு அஸ்திவாரமிட்டது. ஒரு காலகட்டத்திற்கு பின் படம் இயக்குவதிலிருந்து சற்று விலகி நடிப்பில் ஆர்வம் காட்ட துவங்கிய இயக்குனர் santhanabharathi குணச்சித்திரம், வில்லன், நகைச்சுவை என அனைத்து கதாபாத்திரங்களையும் ஏற்று நடித்து ஒரு முழுநேர நடிகராகவும் மாறிப்போனார். நடிகர் கமல்ஹாசனின் நெருங்கிய நண்பரான இவர் ஏறக்குறைய கமல்ஹாசனின் எல்லா படங்களிலும் இவருடைய பங்களிப்பு திரையிலோ அல்லது திரைக்கு பின்னாலோ இருக்கக்கூடும் என்பது மறுக்க இயலாத ஒன்று.
தேசிய விருது, தமிழ்நாடு அரசு சினிமா விருது என விருதுகளை வென்றெடுத்த மகாநதி, குணா போன்ற திரைப்படங்களை தந்த இயக்குனர் சந்தான பாரதியின் மகன் சஞ்சய் பாரதி 2019ஆம் ஆண்டு வெளிவந்த தனுசு ராசி நேயர்களே என்ற திரைப்படத்தை இயக்கியதன் மூலம் ஒரு இயக்குநராக வெள்ளித்திரைக்கு அறிமுகமானார். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, குணா, மகாநதி போன்ற தரமான செல்லுலாய்ட் சிற்பங்களை தமிழ் திரையுலகிற்கு தந்து தமிழ் சினிமாவிற்கு பெருமை தேடி தந்த இயக்குனர் santhanabharathi இதுபோன்று இன்னும் பல அரிய படைப்புகளை தந்து தமிழ் திரை ரசிகர்களை மகிழ்விக்க வேண்டும் என கூறி அவரது பிறந்த தினமான இன்று அவரை வாழ்த்துவதில் நாம் பெருமை கொள்வோம்.